ஒரு காலத்தில் வந்து இங்கே அதிகமான வெள்ளம் ஏற்படும் பொழுது அதை வந்து அதை சித்தர் ஐயனார் கோயிலில் பூஜை பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த வெள்ளத்தை வந்து அந்த ஐயனார் கோயிலுக்கு முன்னாடி வராத அளவுக்கு தடுத்ததுனால அது வெள்ளந்தாங்கி ஐயனார் கோயில் என்று பேர் உருவாயிருக்கு. தினமும் அன்னதானம் நடைபெறும். சித்தர் வெள்ளைசாமி சித்தருக்கு கஞ்சி நைவேத்தியம் செய்து திங்கட்கிழமை தோறும் சிறப்பு அன்னதானம் செய்யப்படுகிறது. கஞ்சி கொடுக்கப்படுகிறது. அன்னதானமும் ஒரு 100 பேர் அளவுக்கு அன்னதானம் செய்யப்படுகிறது. ஆடி மாத திருவிழா சிறப்பாக நடக்கும். இப்பொழுது நான் வெள்ளந்தாங்கி ஐயனார் கோவில் சன்னதியிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். வெள்ளந்தாங்கி ஐயனார் சுவாமிகள் நினைச்ச காரியத்தை செய்து அவருக்கு சீட்டு கட்டினால் எல்லா காரியமும் நிறைவேறும், தோஷ நிவர்த்திகள் நிறைவேறும். அங்க பிரதர்சனம் செய்தாலும் சீட்டு கட்டினாலும் அதுக்குண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இங்கே வந்து உங்களுக்கு பெங்களூர்லேருந்து வராங்க, மெட்ராஸ்லேருந்து நிறைய பேர் வராங்க, வெளியூர்லேருந்து நிறைய பேர் வராங்க, பிரான்ஸில் வரவங்க கூட வருவாங்க. எல்லாருக்கும் குலதெய்வம் வந்து வெள்ளந்தாங்கி ஐயனார்.
விசேஷ நாட்கள்லாம் என்ன?
விசேஷ நாட்கள் வந்து சித்திரை மாதம், சித்திரை வருஷப்பொறுப்பு, வைகாசி விசாகம் முருகருக்கு சிறப்பு ஹோமம் நடைபெறும். அப்புறம் வந்து வைகாசி ஆனி மாதத்தில் நடராஜருக்கு அபிஷேகம், ஆடி மாதத்தில் சிறப்பு, தை மாதத்தில் தை கிருத்திகை, மாசி மாதத்தில் கொள்ளை விடுதல் நடைபெறும் காளிக்கு, பங்குனி மாதத்தில் 1008 சங்காபிஷேகம் நடைபெறும். வருஷம் முழுக்க இங்கே சிறப்பு நடந்து கொண்டே இருக்கும்.
இவருக்கு என்ன எடுத்துட்டு வரணும்? பார்க்க வரணும்.
இங்கே பார்க்க வரும்போது உங்களுக்கு தேங்காய், வாழைப்பழம் எடுத்து வரலாம். உங்களுக்கு நல்லெண்ணெய்கள், அபிஷேக பொருட்கள் எடுத்துகிட்டு வரலாம். இதெல்லாம் எடுத்து வந்தீங்கன்னா
என்ன வேண்டுதல்?
வேண்டுதல் வந்து இப்போ பிரச்சனைகள்லாம் இருந்தால், வீட்டில் பிரச்சனைகள், வேலை கிடக்கிற, குழந்தை பிறக்காம இருக்கிறதால திருமணம் தடை, எல்லாவற்றுக்கும் இந்த அகோர வீரன் சுவாமி கிட்ட சீட்டு எழுதி கட்டுவாங்க. இது வந்து அகோர வீரன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவருடைய சுவாமிகள் தான் இது. ஐயனாருடைய பாதுகாவலர் அகோர வீரன். இவரிடம் முறையிட்டால் நமக்கு என்ன காரியங்கள் நடக்க வேண்டும் என்றாலும் சீட்டு எழுதி கட்டினா கண்டிப்பாக நிறைவேறும். அகோர வீரனுடைய சிஷ்யர்கள் தோட்டி, கணக்கு பிள்ளை, மணிக்காரர், இவங்கெல்லாம் அவங்க கூட இருக்கிறவங்க. இவ குதிரைக்கு கீழே தான் வெள்ளந்தாங்கி ஐயனருடைய சித்தருடைய சமாதி உள்ளது. குதிரை வெள்ளைசுவாமி சித்தர் அவருடைய சமாதி நம்ம அகோர வீரனுக்கு கீழே இருக்குது.
सरसीरुहासन प्रिये। अम्ब सरसीरुहासन प्रिये अम्ब सरसीरुहासन प्रिये अम्ब सरसीरुहासन प्रिये अम्ब सरसीरुहासन प्रिये अम्ब सदा वीणागानप्रिये सानन्दहृदये मयि सदय सरसीरुहासन प्रिये अम्ब सदा वीणागानप्रिये सानन्दहृदये मयि सदय सरसीरुहासन प्रिये। अम्ब शरणागतम् अम्ब शरणागतम् अम्ब शरणागतम् अम्ब शरणागतम् अम्ब शरणागतम् मामव मञ्जुलचरणकिसलये शरणागतम् मामव मञ्जुलचरणकिसलये शरणागतम् मामव मञ्जुलचरणकिसलये सम्बोधित कविजनहृदये सरोजनिलये मणिवलये शरणागतम् मामव मञ्जुलचरणकिसलये सम्मोदित कविजनहृदये सरोजनिलये मणिवलये सरसीरुहासन प्रिये अम्ब सदा वीणागानप्रिये सानन्दहृदये मयि सदय सरसीरुहासन प्रिये अम्ब। सरसीरुहाक्षि युगळे अम्ब शरणागत दीनवत्सले सरसीरुहाक्षि युगळे अम्ब शरणागत दीनवत्सले शरदिन्दु सुन्दरवदने विमले विमले।
शरदिन्दु सुन्दरवदने विमले सरस्वती। शरदिन्दु सुन्दरवदने विमले सरस्वती सति देशिकनुत गुणजाले सरस्वती सति देशिकनुत गुणजाले सततं विद्यालोले सदा सुशीले सामजकुम्भस्तनयुगले धवले सकल साम्राज्य प्रदकरधृत पुस्तक जाले सरसीरुह सन प्रिये सरस्वती सति देशिकनुत गुणजाले सततं विद्यालोले सदा सुशीले सामजकुम्भस्तनयुगले धवले सकल साम्राज्य प्रदकरधृत पुस्तक जाले सरसी रुहासन प्रिये अम्ब सदा वीणागान प्रिये सानन्द हृदये मयि सदये सरसी रुहासन प्रिये अम्बा अम्ब सरसीरुहासन प्रिये अम्ब सरसीरुहासन प्रिये अम्ब सरसीरुहासन प्रिये अम्ब सरसीरुहासन प्रिये अम्ब सरसी रुहासन प्रिये अम्ब सदा वीणागान प्रिये सानन्द हृदये मयि सदये सरसीरुहासन प्रिये अम्ब सदा वीणागान प्रिये आनन्दहृदये मयि सदये सरसी रुहासन प्रिये। अम्ब शरणागतम् अम्ब शरणागतम्। अम्ब।